சாலகிராம கல் அப்படின்னு ஒரு கல் இருக்குங்க இல்லையா, அது வந்து வீட்டில் வச்சிருக்கலாமா? வீட்டில் வச்சிருக்கிறதுனால என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு எல்லாம் அவர் கேட்டிருக்காரு. இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்க ஐயா.
அதாவது சாலிகிராமம் உலகத்திலே சாலிகிராமன்றது யாருக்கும் கிடைக்காது. ஒரிஜினலாக சாலிகிராமம் ஒரு குரு வழியாவோ இல்லை அவங்களுக்கு தானாக வழியாவோ கிடைக்கிறதோ இல்லை ஜலத்தில் வழியாவோ கிடைச்சா அவ்வளோ நல்லது. சாலிகிராமம் போல் உலகத்தில் வந்து மின் ஜென்மா கர்மா, அதே நேரத்தில் பூர்வ புண்ணியம், ரெண்டாவது வந்து பித்திருக்கள் தோஷம். எப்போ ஒரு மனுஷனுக்கு பித்திருக்கள் தோஷம் தீருதோ இல்லை பித்திருக்கள் வழி தீருதோ ஆட்டோமேட்டிக்காக இந்த சாலிகிராமம் அவங்க வீட்டில் வந்து சேர்ந்துடும். ஸோ ஒரு பொருள் எங்கேயோ வரும், யாரோ எடுப்பாங்க, அந்த பொருள் அவங்க மூலிமா விற்பனையாயோ இல்லைன்னா அவங்க மூலிமா கொடுக்கப்பட்டோ இல்லை குரு மூலிமா கொடுக்கப்பட்டோ அது ஒருத்தர் வீட்டில் வந்து சேர்றது தான் இந்த சாலிகிராமம். இந்த சாலிகிராமம் எப்போ ஒருத்தர் மனுஷனை வந்து சேருதோ அப்போது அவனுக்கு கர்மா தீருதுன்னு அர்த்தம், அவன் பூர்வ புண்ணியம் போகுதுன்னு அர்த்தம், அவன் இறைவனோட த தன்மையை பெறப்போகிறான்னு அர்த்தம். அது இல்லாமல் ஏன்னா இமயமலையே சாலிகிராமம் தான். இமயமலையில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பனிக்குள்ளே இருக்கக்கூடிய கல் பேரே சாலிகிராமம் தான். அது இல்லாமல் அந்த நதியில் கிடைக்கக்கூடிய அந்த கல்லை தான் சாலிகிராமம் சொல்லுவாங்க. அதில் அந்த சாலிகிராமத்தில் வந்து ஒரு புழு இருக்கும். அந்த புழு அந்த சாலிகிராமத்தோட அவ்வளோ பெரிய க கல்லாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன மெலிசான புழு அது உள்ளே தங்கின்னு இருக்கும். அந்த புழு வந்து அதை உருட்டினே போகும், தன்னை இடத்துக்கு போகும், தன்னோட இரையை தேடும். அந்த தன்னோட இரையை சாப்பிட்டு அதை விடக்கூடிய மலம் தான் தங்கம். அதனால தான் நார்த்தில் சில இடத்துல வந்து தண்ணி கை எடுக்க சொல்ல தங்கம் வருது, தங்கம் கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறத அந்த மலமே தங்கம் தான். ஸோ அந்த மலமே தங்கமாக விடக்கூடியதான் அந்த புழு. அந்த புழு அதை வந்து அந்த சாலிகிராமத்தை காப்பாற்றின்னு இருக்கும். அதனால தான் அந்த சாலிகிராமத்துக்கு வந்து இருக்கக்கூடிய சக்தி. அதில் சாலிகிராமம் வீட்டுக்கு வந்துட்டுனா தண்ணியில் போட்டு அந்த சாலிகிராமத்தை வச்சுட்டு நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த தண்ணி குடிச்சா ப்ரெஷர், சுகர் சம்மந்தப்பட்டது, சில மனசு ஒரு தத்துவங்கள், அதாவது இது வந்து நோயை போக்குறது இல்லை, இருந்தாலும் ஒரு தத்துவங்கள், அந்த தத்துவங்களோட வழியில் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக குறையும். அந்த குறையக்கூடிய தன்மை இதில் இருக்குது. அதுவும் சாலிகிராமத்தை வச்சு பூஜை பண்ணால் எதையும் பூஜை பண்ண வேணாம், வெறும் வீட்டில் சாலிகிராமமே போதும். வெறும் சிவன் அதில் போய் உட்காந்த மாதிரியாகவும், விஷ்ணு சாலிகிராமம் இருக்குது, அதுவும் உட்காந்த மாதிரியா இருக்கும். அது எல்லாமே வெள்ளை கலரில் வரும், அது சிவனோட பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொருளையும் நம்ம வாண்டுறது ஒரு பெரிய பலன் நமக்கு கிடைக்குன்றதை சொல்கிறாங்க.